பிடிக்கிறது மீனவன் பிரச்சனை இல்ல, நம் உரிமை பிரச்சனை. இப்ப கடற்கரையில சமாதி கட்டுறதுல நம்ம வந்து அதை தகர்க்கணும்னு சொல்றது வந்து மீனவர் வாழ் உரிமைக்காக இல்ல. கடற்கரை தமிழனுடைய கடற்கரை, என்னுடைய பொது சொத்து. அது எவனுக்கும் கல்லறை கிடையாது. அது உங்க அப்பனுக்கும் கிடையாது, உன் தாத்தனும் கிடையாது, எவனுக்கும் கிடையாது. கடற்கரை கடற்கரை தான். இந்திய நாட்டிலே இந்த நாட்டை ஆண்ட பிரதமர் எவனும் கடற்கரையில் படுத்திருக்கானா? இந்திய நாட்டில் எத்தனை மாநிலங்கள், அத்தனை மாநில முதலமைச்சர் கடற்கரையில் படுத்திருக்கானா? நீ என்னத்தை புடுங்கிட்டான்னு எல்லாரும் ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்திருக்க? இல்லை எங்க பாட்டனை போல விடுதலைக்கு செக்கு இழுத்தியா, இல்ல தூக்குல தொங்குனியா, இல்லை சிறை வெட்டியா, மிதி வெட்டியா? ஒண்ணும் பண்ணல. அப்ப அது கடக்கும் போது நமக்கு ஒரு வெறி வரும் பாரு. எங்களையெல்லாம் தூக்கி சுடுகாட்டுல போட்டு நாட்டே சுடுகாடாக்கி நீ மல்லாந்து வந்து குழு குழுன்னு கடற்கரையில படுத்துக்கிட்டு சேட்டை தானே இது. நாமெல்லாம் பேராசைப்பட்டு எல்லை தாண்டி போனோம், நீ என்ன பட்டு அங்க படுத்திருக்கிற? என்னது? ஒருத்தன் கேட்க மாட்டான், ஒருத்தன் கேட்க மாட்டான். எல்லை தாண்டி மீனவன் கேரளா.